பிருகு நந்தி நாடி ஜோதிட முறை ஆகும். நீங்க தொடர்ந்து பார்த்து கவனிச்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சுவிடும். நாடி ஜோதிடம் என்பது கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையை அடிப்படையாக கொண்டு பலன்கள் கூறும் ஒரு முறையாகும். கிரகங்கள் ஒன்றை ஒன்று நாடிச் செல்வது மற்றும் பார்ப்பதை வைத்து பலனை கணிக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பிருகு முனிவர் பிருகு நாடி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கினார். அதேபோல நந்தி நாடி ஜோதிடம் தமிழ்நாட்டில் உருவானது. இந்த இரண்டையும் இணைத்தே பிருகு நந்தி நாடி ஜோதிடம் உருவாயிற்று. இது மிக எளிய விதிகள் மற்றும் கொள்கைகளின் அடிப்படையில் செயல்படும் பரம்பரியமான ஜோதிட முறை. இதில லக்னம் மற்றும் பாவங்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. நாம் பார்க்கும் அனைத்தும் கிரகங்கள் மற்றும் அவற்றினுடைய சேர்க்கை, பார்வை ஆகியவற்றினுடைய அடிப்படையிலேயே பலன் கூறப்படும். ஒரு கிரகம் எந்த ராசியில் இருக்கிறது, எந்த கிரகங்களோடு சேர்ந்திருக்கிறது அல்லது எந்த கிரகங்களால் பார்க்கப்படுகிறது என்பதன் அடிப்படையிலே பலன்கள் கணிக்கப்படுகின்றன. அந்த கிரகம் தன் சொந்த காரகத்துவங்களையும் ராசி காரகத்துவங்களையும் இணைத்து பலன் தரும். பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தை புரிந்து கொள்ள கீழ்கண்ட அடிப்படை அம்சங்களை அறிந்து கொள்ள வேண்டும். ராசி காரகத்துவங்கள், கிரக காரகத்துவங்கள், ராசி மற்றும் கிரக இணைப்பு மூலம் கிடைக்கும் பலன்கள், கிரக சேர்க்கை மற்றும் பார்வை மூலம் கிடைக்கும் பலன்கள் ஆகும். இந்த முறையிலே 8 விதமான பார்வைகள் பயன்படுத்தப்படும். அவையாவன: ஒரே திசையில் உள்ள 1, 5, 9 வீடுகள் கிழக்கு திசை. எதிர் திசையில் உள்ள 3, 7, 11 வீடுகள் மேற்கு திசை. அருகிலுள்ள 2 மற்றும் 12 ஆம் வீடுகள். ஒரு கிரகம் தன் திசையில் உள்ள 1, 5, 9 வீடுகளை பார்க்கும். அதே கிரகம் தனக்கு எதிர் திசையில் உள்ள 3, 7, 11 வீடுகளையும் பார்க்கும். மேலும் அந்த கிரகம் தனக்கு இரண்டு பக்கமும் அருகிலுள்ள 2.12 வீடுகளையும் பார்க்கும். ஆக இந்த 8 பார்வைகளுக்கும் பலம் வேறுபடும். அது பார்க்கப்படும் ராசிகளின் தன்மை மற்றும் பார்க்கப்படும் கிரகங்களின் இயல்பை பொறுத்து மாறும். பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தை பற்றி மேலும் விரிவாக நம் AstroAri என்ற யூடியூப் சேனலில் தொடர்ந்து அறிந்து கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிட முறைகளை விட இது மிகவும் எளிமையானது. தொடர்ந்து கவனமாக பார்த்தால் சுலபமாக புரிந்துவிடும். இதிலே லக்னம் என்பதும் பாவங்கள் என்பதும் இல்லை. பிறந்த நாள் மட்டுமே தெரிந்தால் போதும். அதுவும் தெரியவில்லை என்றால் கோச்சார கிரகங்களை வைத்து பலன் கணிக்கப்படும். இனிவரும் வீடியோக்களில் நீங்கள் பிருகு நந்திநாடி ஜோதிட முறையை எளிமையாக இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். எனது அன்பார்ந்த வாசகர்களே, எனக்கு உங்கள் ஆதரவு தந்தமைக்கு மிக்க நன்றி.